ஹரிராயாவுக்கும் ஐம்பது விழுக்காடு டோல் கட்டண கழிவு, அமைச்சர் கோடி காட்டினார். பெரும் எதிர்பார்ப்பில் இன்று வெளியாகியுள்ள ஹீரோ ஃப்ரெண்டு மலேசிய தமிழ் திரைப்படம். பிரதமர் அன்வாரிடம் மாணவர் புகார் செய்த இரு நாட்களில் பள்ளி கழிவறை சரி செய்யப்பட்டது. டெஸ்லா தனது மனித உருவ ரோபோவை செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்ப விரும்புகிறது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் மாணவர் ஒருவர் தெரிவித்த புகாரை தொடர்ந்து பேராக்கின் கமுந்திங்கில் உள்ள எஸ்கேலோங் ஜஃபாரில் உடைந்த கழிப்பறைகளை சரி செய்ய இரண்டு நாட்கள் மட்டுமே ஆனது. கமுந்திங்கில் உள்ள ரமலான் சந்தைக்கு அன்வார் சென்றபோது அவரை வெள்ளிக்கிழமை சந்தித்த மாணவர் ஒருவர் இரண்டு கழிப்பறைகள் உடைந்துள்ளன, இரண்டும் இன்னும் பயன்படுத்தக்கூடியவை என்று தெரிவித்திருந்தார். உடைந்த கழிப்பறைகள் ஞாயிற்றுக்கிழமை சரி செய்யப்பட்டுள்ளன என்று அன்வாரின் அரசியல் செயலாளர் முகமது காமேல் அப்துல் முனீம் தனது சமூக ஊடக தளத்தில் தெரிவித்திருக்கிறார். கமுந்திங் ரமலான் சந்தைக்கு வருகை தந்தபோது எஸ் கே லோங் ஜஃபாரில் உள்ள கழிப்பறை பிரச்சினைகள் குறித்து டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட நேரடி புகாருக்கு தீர்வு காணப்பட்ட விவரம் குறித்து தகவல் தனக்கு கிடைக்கப்பெற்றதாக அவர் தெரிவித்தார். தனது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட இருபத்தைந்து வினாடிகள் கொண்ட காணொலியில் பள்ளியில் உடைந்த கழிப்பறைகள் முழுமையாக சரி செய்யப்பட்டு பயன்படுத்த தயாராக உள்ளன என்பதை உறுதிப்படுத்தும் புகைப்படங்களையும் கமில் இணைத்துள்ளார்.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
வரும் நோன்பு பெருநாளுக்கும் டோல் கட்டணங்களுக்கு அரசாங்கம் ஐம்பது விழுக்காடு கழிவு சலுகை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி மாதம் சீன புத்தாண்டுக்கு வழங்கப்பட்டதை போன்றே ஹரிராயாவுக்கும் வழங்கப்படும் என பொதுப்பணித்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ அலெக்சாண்டர் நந்தாலிங்கி கூறினார். கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், உரிய நேரத்தில் அறிவிப்பு வெளியாகும் என்றார் அவர். கடந்த சீன புத்தாண்டுக்கு அரசாங்கம் இரண்டு நாட்களுக்கு ஐம்பது விழுக்காட்டு கழிவு சலுகையில் டோல் கட்டணத்தை வழங்கியது. முதல் வகுப்பு தனியார் வாகனங்களுக்கு அச்சலுகை வழங்கப்பட்டது.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான மலேசிய மகிழ்ச்சி குறியீடு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட ஐந்து புள்ளி ஐந்து புள்ளிகள் அதிகரித்துள்ளது. ஈராயிரத்து இருபதில் எண்பத்து மூன்று புள்ளி மூன்று நான்கு விழுக்காடு இருந்த மகிழ்ச்சி குறியீடு இந்த ஆண்டு எண்பத்தி எட்டு புள்ளி எட்டு நான்கு விழுக்காடு உயர்ந்துள்ளது என்று வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர்மிங் தெரிவித்திருக்கிறார். மகிழ்ச்சியான மாவட்ட மன்றங்களில் பஹாங்கில் Lipis மற்றும் கேமரன் மலை முன்னிலையில் உள்ளன. அதனைத் தொடர்ந்து கிளாத்தானில் உள்ள குவாலக்கராய் உள்ளதாக அவர் கூறினார். மேலும் கெடாவில் பண்டார்பாரு, நெகிரி செம்பிலானில் குவாலபிலா, பஹாங்கில் ஜெராந்தோட், நெகிரி செம்பிலானில் ஜெலுபு மற்றும் சபாவில் தொலுப்பின் ஆகிய மாவட்டங்களும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. இதற்கிடையில் சரவாக்கில் பிந்துலு, பஹாங்கில் தெமுர்லோ, ஜொகூர் பாரு, நெகிரி செம்பிலானில் பொட்டிக்சன், மலாக்காவில் ஜாசின், ஜொஹூரில் பொந்தியான், சிலாங்கூரில் அம்பாங் ஜெயா, புத்தாலிங் ஜெயா, ஜொஹூரில் பத்துபஹாட் ஆகியவையும் மகிழ்ச்சியான மாவட்ட மன்றங்கள் என ஙா கோர்மிங் கூறினார். தேசிய மகிழ்ச்சி குறியீட்டில் நூற்று ஐம்பத்து மூன்று ஊராட்சி மன்றங்கள் பங்கேற்றதாகவும் எழுபத்தைந்து விழுக்காடு மகிழ்ச்சியான நிலையை அடைந்துள்ளதாகவும் இருபத்தைந்து விழுக்காடு நகரங்கள் மிதமான மகிழ்ச்சியான நிலையை அடைந்துள்ளதாகவும் ஙா கோர்மிங் தெரிவித்தார். இது மிகவும் இணக்கமான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கான எங்கள் முயற்சிகளில் நேர்மறையான முன்னேற்றத்தை காட்டுகிறது என்று இன்று தனது அமைச்சில் உலக மகிழ்ச்சி தின கொண்டாட்டத்தை தொடக்கி வைத்தபோது ஙா கோர்மிங் கூறினார்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
உள்ளூர் தமிழ் சினிமாவின் அடுத்த படைப்பாக ஹீரோ ஃப்ரெண்டு எனும் திரைப்படம் இன்று திரைக்கு வந்துள்ளது. டோஃப் ஐஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனத்தின் தயாரிப்பில் இயக்குனர் மார்டின் ஆர் சந்திரன் நண்பர்களுக்கிடையில் நடக்கும் காதல் நகைச்சுவை சம்பவங்களை இரண்டு மணி பத்து நிமிடங்களுக்கு சுவாரஸ்யமான படமாக தொகுத்து வழங்கியுள்ளார். தேவகுரு சுப்பையா, கவிதா, ஷேபி, ரவீன்ராவ் சந்திரன், செலினா ஜே, தேவக்கண்ணி, ஷஷாருடீன், செந்தில் குமரன் முனியாண்டி, திலீப் குமார் என ஒரு பெரிய இளைஞர் பட்டாளமே இப்படத்தில் நடித்துள்ளது. Kuala Lumpur, Selangor, Perak, Seremban, Johor, Penang, Sabah, Malacca, Kedah, Pahang ஆகிய இடங்களில் மொத்தம் முப்பத்தி ஒன்று திரையரங்குகளில் இப்படம் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து தரமான படங்களை அளித்து வரும் மலேசிய தமிழ் திரைப்பட வரிசையில் இந்த ஹீரோ ஃப்ரெண்டு படமும் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வார கடைசி விடுமுறையில் குடும்பத்தோடு திரையரங்கிற்கு சென்று இப்படத்தை பார்த்து நம் கலைஞர்களை ஊக்குவிக்கலாமே.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஈராயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் செவ்வாய் கிரகத்திற்கு ஒரு ஸ்டார்ஷிப் ராக்கெட்டை அனுப்பும் திட்டத்தை எலன் மாஸ் அறிவித்துள்ளார். அதில் டெஸ்லாவின் ஆப்டிமஸ் மனித உருவ ரோபோவை ஏற்றி செல்ல முடியும். மனிதர்களுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே அந்த ரோபோ செவ்வாய் கிரகத்தில் கால் பதிக்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம். ஸ்பேஸ் எக்ஸ் தலைவர் ஒரு வாக்குறுதியை மீறுபவர் அல்ல. அந்த கோடீஸ்வரரின் கூற்றுப்படி எல்லாம் சரியாக நடந்தால் மனித தரையிறக்கங்கள் இராயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே தொடங்கலாம். இருப்பினும் இராயிரத்து முப்பத்தி ஒன்றில் அதிக வாய்ப்புள்ளது என்று எக்ஸில் வெளியிடப்பட்ட அவரது செய்தியில் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு முன் இராயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் டெஸ்லாவின் மனித உருவ ரோபோவான ஆப்டிமஸை சுமந்து செவ்வாய் கிரகத்திற்கு ஒரு ஸ்டார்ஷிப் ராக்கெட்டை அனுப்ப அவர் திட்டமிட்டுள்ளார். இந்த பணி எதிர்கால மனித பயணங்களுக்கு முழு அளவிலான சோதனையாக செயல்படும். இது செவ்வாய் கிரகத்திற்கான பயணத்திற்கும் தளத்தில் ஆய்வுக்கும் தேவையான தொழில்நுட்பங்களை சோதிக்க அனுமதிக்கும். இந்த ஆரம்ப தரையிறக்கங்கள் வெற்றிகரமாக இருந்தால் ஸ்பேஸ் எக்ஸ் ஏவிய முதல் குழு பயணங்கள் சில ஆண்டுகளுக்குள் தொடரும். இந்த திட்டத்தின் வெற்றி எவ்வளவு நீண்ட பயணத்திற்கான ஸ்டார்ஷிப்பின் நம்பகத்தன்மை, அத்துடன் தெரியாத சூழலில் ஆப்டிமஸ் ரோபோ சரியாக செயல்படும் திறன் உள்ளிட்ட பல காரணங்களை பொறுத்தது.